ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கட்டளைக்கால் வந்து மாட்டு கொட்டா வந்து போட்டுட்டு வந்தேங்க. இப்போ வெயில் காலத்துக்கு ரொம்ப வேக்காடாக இருக்குது சொல்லிட்டு எங்கள் வீட்டு சீர் பண்ணி வந்தாருங்க. சீர் பண்ணி வந்தோன்னா ஒன்றே ஒன்று லைட்டாக வெல்டிங் போயிட்டுருந்துச்சி. இந்த கட்டளைக்கால்லாம் வேஸ்ட்டுன்றாங்க. நாங்கள் தெரியாத வாங்கிட்டோம். நீங்கள் யாரெல்லாம் வந்து இந்தமாரி கட்டளைக்கால் வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மாதிரி பலகைலாம் போயிடுச்சுங்க. இந்தமாரி வாங்குறதோட நம்ம வந்து இந்த கவுரு காட்டில் வாங்கிட்டு இருக்கலாம் இல்லைங்க. ஆனால் நாங்கள் ஒரு டைம் கவுரு காட்டு வாங்கினோம். அதுவும் கவுரு காட்டில் ஒரு டைம் வாங்கி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து அப்போ பழைய எங்கள் பழைய வீட்டில் இருந்தோம். அப்போ வந்து கேபிள் கட் ஆயிடுச்சு. அதெல்லாம் என்ன பண்ணோம், எதிர் வீட்டில் வந்து அப்போ வந்து திரும்ப செல்வம் சீரியல் ஓடிஞ்சி லாஸ்ட்டு கட்டம். என்ன பண்ணோம், எதிர் வீட்டாண்ட போய் அந்த க கவுரு கட்டுறக்கால் போட்டு எல்லாரும் ஒரு பத்து பேர் சேர்ந்து நாடகம் பார்த்துன்னு இருந்தோம். அந்த நாடகம் பார்த்து அந்த கவுரு அந்த அந்த கவுரு காட்டில் அப்படியே அறந்து பத்து பேர் தொப்புன்னு வீழ்ந்தாங்க. அதுக்கு மறக்க முடியாத ஒரு காட்சி. அதெல்லாம் என்ன பண்ணோம், நாங்கள் இந்தமாரி கட்டில் வாங்கினோம். இந்தமாரி பலகையில் வாங்கிட்டா தாங்குமாங்கன்னு பார்த்தா அந்த பலகை கூட வேஸ்ட்டாக போச்சுங்க. நம்மளுக்கு எது போனாலும் அதிர்ஷ்டமே இல்லை. திருட போனால் தேசம் வரும், அல்ல போனால் அதிர்ஷ்டம் வரும். அதிர்ஷ்டமே இல்லை எங்களுக்கு. எங்கள் வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.